நாய் வளர்ப்புக்கு எதிர்ப்பு கிளம்பி வரும் நிலையில் நாய் உரிமையாளரின் நெகிழ்ச்சியான பதிவு. காலம் காலமாக வீட்டில் ஏதாவது ஒரு உயிரினத்தை வளர்த்து வருவது பாரம்பரியமாக கடைபிடித்து வருகின்றனர். அந்த வகையில் வீட்டில் செல்ல பிராணியாக நாய் வளர்த்து வருவது அதிகமாக இருந்தது. சமீபத்தில் நாய் கடித்து காயமடையும் சம்பவங்கள் தொடர்ந்து வருவது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. சென்னையில் சமீபத்தில் பள்ளி மாணவர்களை ஹஸ்கி ரக வளர்ப்பு நாய் ஒன்று கடித்த செய்தி வெளியானது. அதுபோலவே ராட்வீலர் என்கின்ற வெளிநாட்டு நாய் ஒன்று சிறுவயது குழந்தையை கடித்து குதறிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதேபோன்று தமிழகத்தில் பல மாவட்டங்களிலும் தெருநாய்களும் கடித்து வரும் சம்பவம் அதிகரித்துள்ளது. இதனால் வீட்டில் நாய் வளர்ப்பதற்கு பலரும் எதிர்ப்பு தெரிவித்து வரும் நிலையில் நாய் வளர்ப்பதற்கு சில கட்டுப்பாடுகள் நடைமுறைக்கு வந்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் தொடர்ச்சியாக நாய்க்கடி சம்பவம் அதிகரிக்கும் நிலையில் குழந்தைகளை தனிமையில் விடுவதற்கு பெற்றோர்கள் அச்சம் தெரிவித்துள்ளனர். ஒரு காலத்தில் வீட்டிற்கு விசுவாசமாக இருந்த நாய்கள் தற்போது உயிரை எடுத்து வருகிறது என கூறுகின்றனர். இது ஒரு பக்கம் என்றால், வீட்டில் வளர்ப்பு நாய் வளர்ப்பவர்கள் கூறுவது, எங்கள் வீட்டில் ஒரு பிள்ளையாக நாய் இருக்கிறது, அனைத்து நாய்களும் ஒரே மாதிரி இல்லை, தனது உயிரை காப்பாற்றியது எங்கள் வீட்டின் நாய்தான் என நெகிழ்ச்சியாக கூறியது தொடர்பான வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது. நாய் வீட்டில் வளர்ப்பது சரியா தவறா என்பது குறித்து உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள்.
எங்கள் வீட்டில் 4 பேர், 4 பேர் என் மருமக, மகன், பேரன், நான். அதோட ஒரு நாய் வளர்ப்போம். அந்த நாய் பேர் ஒயிட்டி. வெள்ளையாக இருக்கிறதுனால என் பேத்தி ஒயிட்டின்னு பேர் வச்சிருச்சு. என்ன அது எங்களோட தான் இருக்கும். என்னன்னாலும் சாப்பிடும், என்னன்னாலும் வைக்கும், என்ன நம்ம கொடுக்கமோ சாப்பிட்டுக்கணும். நாங்கள் சாப்பிடுறத அதை கொடுப்போம். மெயினாக சிக்கன் சோறு, சாம்பார் சோறு, புளிக்குழம்பு எதுனாலும் போட்டோம்னா பிள்ளைங்க சாப்பிட்டுக்கிடும். விறகு வச்சோம்னா சாப்பிட்டுக்கிடும். என் மகன் 2 நேரம் பிஸ்கட்டு, 2 நேரம் மேரி கோல்டு பிஸ்கட்டு சாப்பிடும், டீ குடிக்கும். அது வாட்டில் நம்ம எங்கே இருக்கோமோ வந்து உக்காந்துக்கிடும். சின்ன பிள்ளை மாதிரி பக்கத்தில் வந்து உக்காந்துக்கிடும். மேலே ஒரு ரூமில் போய் படுக்க போவேன், அங்கே வந்து மேலே வந்து படுத்துக்கிடும். நான் கட்டிலில் படுத்தோம்னா அதுக்குள்ளே வந்து படுத்துக்கிடும். காற்றாடி எங்கே நான் காற்றாடிக்க அங்கே வந்து உட்காந்து படுத்துக்கிடும்.
அது நல்ல அறிவான நாய். வெளியே யாரும் ரோட்டில் ஒரு ஆளை போக விடாது. ஒரு ஆளை போனாலும் இங்கே குலைச்சி தள்ளிடும். நான் என்ன குலைக்குதேன்னு எட்டி பார்த்தோம்னா ஆள் நிற்கும். ஆனால் நல்ல அன்பான நாய், அறிவான நாய், எந்த ஒரு தொந்தரவு இல்லாத நாய், யாரையும் கடிக்காது. நாங்களும் 4 வருஷம் வளர்த்துட்டோம். இன்ன வரைக்கும் யாரையும் கடிச்சதில்லை. ஆனால் குலைக்கும். குலைச்சி கேட்டில் கட்டி போட்டோம்னா போகிற வர ஆளுகளை பார்த்து குலைக்கும். நாங்கள் அதை ஏய் சும்மா இரு அப்படின்னா கம்முன்னு இருந்துக்கிடும். எல்லோரும் வேலைக்கு போயிடுவாங்க. என் மகன், என் மருமக, என் பேரன் காலேஜுக்கு போயிடுவான். அது ஒரு காவல் தெய்வம் மாதிரி எனக்கு. நான் வீட்டில் ஒத்தையில் இருப்பேன். எனக்கு அது ஒரு காவல் தெய்வம் மாதிரி பாதுகாப்பாக இருக்கும். நான் மாடியில் படுத்திருந்தேன். வந்து நெஞ்சு வலிச்சிச்சு, மூச்சு விட முடியாமல் இருந்துச்சு. கீழே வந்து என் பேரனை சுரண்டி கூப்பிடுது.